வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2024ஆம் ஆண்டு உதவி கருத்தரங்கு வினாத்தாள் அந்த பகுதி 2இல் 9வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கூடுதலான வினாக்கள் திருத்திறக்க இருக்கிறோம். இந்த கூடுதலான வினாக்கள் வந்து புள்ளியிடக்கூடிய வகையிலே தான் இருக்கும். கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடியதாக இருக்காது என்ற கேத்திர கணித வினாக்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில் செய்யலாம் அப்படின்றதால புள்ளியிட இல்லாத ஆனால் தெளிவான விளக்கம் வந்து வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் தான் ஒரு மிகப்பெரிய கற்றல் நடக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை சார் எப்படி செஞ்சிருக்கிறார், என்னோட கற்கின்ற மாணவர்கள் கேட்ட டவுட்டுக்கு சார் எப்படி விளங்கப்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலோடு இதை கற்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இது வந்து பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். பேப்பர் கிளாஸ் வழக்கம் போலவே கொஞ்சம் கூடுதலாக வேகமாக நான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கதைக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சிலபஸ் கிளாஸாக இருந்தால் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த விடயத்திலிருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்வோம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். இது கட்டாயம் வகுப்பில் தான் கேட்கணும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் கேட்கும் போதே உங்களை அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து வகுப்பில் வந்து கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். என்னுடைய பல மாணவர்கள் என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் பயணம் பெற்றிருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு அந்த வகுப்பு அந்த சூம் மூலமான கணித வகுப்பு வந்து செட் ஆகலை. நேரடியாக கற்றல் அனுபவத்தை விட சூம் மூலமான வகுப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதில் வந்து ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னென்னா எந்த நேரத்துலையும் நாங்கள் டவுட்டை கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வந்து வீட்டில் எங்கள் இந்த வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு வழிகிட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே போகாமல் வீட்டில் வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். ரெக்கார்டிங்களும் இருக்கிறதால அதில் ஏற்படுற சந்தேகங்களையும் வந்து என்னோட கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேரடி வகுப்புலேயும் சில பிரயோசனம் இருக்குது. நேரடி ஆசிரியர்கிட்ட கண்காணிப்பு இருக்கும். அதே நேரம் பல நன்மைகள் இருந்தாலும் சூம் வகுப்பும் அதுக்கு இணையானது தான். நீங்கள் சூம் வகுப்பில் நீங்கள் இணைந்து கொண்டு பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இதன் மூலம் மட்டும்தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய இயலாது அப்படின்றதும் உண்மை. கடைசி நாங்கள் சார் ஓயலுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் உங்களுடைய புதிய உங்களோட தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களை வந்து இணைத்து பாருங்க. வகுப்பு பிரயோசனமாக இருந்தால் தொடர்ந்து போகட்டும், பிரயோசனம் இல்லைன்னா சொல்லிட்டு விலகட்டும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மாத காசு சருக்கு கற்றலை ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பான விவரம் வேணுமெண்டா என்னட்ட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 10. குறுக்குவெட்டு பரப்பளவு 24 சென்டிமீட்டர் வர்க்கமும் நீளம் 9 சென்டிமீட்டரும் உடைய திண்ம உலோக அரியம் ஒன்று உருக்கப்பட்டு உலோகம் வீணாகாதவாறு ஏ சென்டிமீட்டர் உயரமும் 3 ஆர் சென்டிமீட்டர் 6 ஆர் சென்டிமீட்டரும், ஏ என்று சொல்லி போட்டேன் என்ன, 6 ஆர் சென்டிமீட்டரும் உயரம் 3 ஆர் சென்டிமீட்டரும் கொண்ட 10 செவ்வட்ட திண்ம உருளைகள் ஆக்கப்படுகின்றது. இதன்போது எஞ்சும் உலோக கன அளவு 18 பையார் கனம் எனின் எஞ்சுது மீதமா இருக்கு என்றா இப்படி ஆர் தொடர்பாக ஒரு கோவை ஒன்றை உருவாக்கி அங்க பைக்கு பதிலாக இந்த பெருமானத்தை பிரதியிட்டு ஆறின் பெருமானத்தை முதலாம் தசமதானத்தில் காண்க. முதல்ல கிளியரா செய்வோம். இந்த படத்தை வந்து முதல்ல கீறுவோம். படம் கீறாம எங்களுக்கு இதை யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். வினா இலக்கம் 10. ஒரு முக்கோண அரியம் என்று எடுப்போம். அரியமண்டைக்கு கட்டாயம் கணிதத்துக்கு முக்கோண அரியம் தான் வரணுமெண்டு இல்லை, எந்த அரியமும் வரலாம். நாங்கள் முக்கோண அரியம் என்று எடுத்துக்கொள்வோம். குறுக்குவெட்டு முகம் என்றால் சீரான குறுக்குவெட்டு முகம் முக்கோணத்தின் பரப்பை தான் சொல்லுவது. முக்கோணத்தின் பரப்பளவு 24 சென்டிமீட்டர் வர்க்கமா, 24 சென்டிமீட்டர் வர்க்கம். இங்கே நாம அலகை வந்து கருத்துல கொள்ள தேவையில்லை. என்றாலும் இப்போதைக்கு நாங்கள் குறிக்கும் போது அலகை போடுவோம், பிரதியிடும் போது அலகை கொண்டு போகிறோம் இல்லையா. இது இந்த பரப்பளவு 24 சென்டிமீட்டர் வர்க்கம் பரப்பளவும் நீளம் வந்து 9 சென்டிமீட்டரும் ஆக உடைய திண்ம உலோக கோளம். நீளம் வந்து 9 சென்டிமீட்டர் நீளமுடைய திண்ம உலோக கோளம் ஒன்று உருக்கப்பட்டு புதிதாக இங்க உலோகங்கள் செய்யப்படுது. உருக்கப்பட்டு என்ன உலோகம் செய்யப்படுதுன்னா உருளை செய்யப்படுது. எப்படிப்பட்ட உருளை? 6 6 சென்டிமீட்டரும் உயரம் 3 6 சென்டிமீட்டரும் உடைய 10 திண்ம செவ்வட்ட உருளைகள் ஆக்கப்படுது. 10. நாங்கள் ஒரு உருளையை கீறிட்டு தர 10 போடுவோம். சின்ன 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 உருளைகள் செய்யப்படுது, பெரிய அளவில் இல்லை. அந்த உருளை இந்த ஆறு எவ்வளோண்டா 6 சென்டிமீட்டர், ஆறை 6, உயரம் வந்து ஆறு இந்த 3 மடங்கு, ஆறை 6 உயரம் வந்து 3 6 இருக்கிற மாதிரி 10 திண்ம உருளைகள் செய்யப்படுது. அப்படி செய்யப்பட்ட பிறகும் இங்கே இன்னும் உலோகம் எஞ்சி இருக்கு. இங்க பாருங்க, அப்படி எஞ்சும் உலோக கனளவு எஞ்சுது, உலோகம் எஞ்சுது எவ்வளோண்டா எங்களுக்கு 18 பை ஆர் வர்க்கம், இல்ல பை ஆர் கணம், 18 பை ஆர் கணம் என்ற உலோகம் இன்னும் இருக்கு, எங்கட கைவசம் இருக்கு.
ஸோ இப்போ நாங்கள் இதில் எப்படியாவது ஒரு சமன்பாடை உருவாக்கிட்டோம்னா ஆர் தொடர்பான ஒரு கோவை வந்து உருவாக்கிடலாம். ஆர் தொடர்பான ஒரு கோவை உருவாக்கணும்னா முதல்ல ஒரு சமன்பாடை உருவாக்கணும். இங்கே என்ன நடக்குது? உலோகம் ஒன்று உருக்கப்பட்டு வேறு வடிவமாக மாறுது. ரெண்டு விதமாக யோசிக்கலாம். ஒரு உலோகம் உருக்கப்பட்டு வேறு வடிவமாக்கினா உருக்கப்பட்ட உலோகத்தின் திணிவும் உருவாக்கப்பட்ட உலோகத்தின் திணிவும் சமன் என்று சொல்லலாம். பட் திணிவென்று போகும்போது அடர்த்தி கிடர்த்தி என்று அது பெரிய சப்ஜெக்டுக்குள்ள போகும். நம்ம நார்மலாக பார்த்தா உருக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவு அவ்வளவு திண்மமும் இங்க பயன்படுத்தப்படுது. அது வடிவம் தான் மாறுது ஒழிய கன அளவு மாறாது. கன அளவு சமன். ஆனா இங்க உருவாக்கப்பட்ட திண்மத்துக்கு சமன் ஒன்று கேட்டா உருவாக்கப்பட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் எஞ்சி இருக்கு. ஸோ நீங்க தெளிவா எழுதுங்கவா, திண்மத்தை உருக்கி நாங்க வேற திண்மமாக மாத்திரமெண்டா உருக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவு அப்படியே உருவாக்கப்பட்டதுக்கு போகும். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா எஞ்சி வேற இருக்கு. ஸோ இப்ப நாங்கள் என்ன எழுதுவோம்? வடிவா எழுதுவோம் பிள்ளைகள். உருக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவும் உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவோட எஞ்சிற கன அளவை கூட்டும் போது, எஞ்சிற கன அளவு அது திண்மமாக மாற்றப்படையில தானே என்ன கிடக்கு. ஸோ எஞ்சிற கன அளவை கூட்டும் போது எங்களுக்கு அது உருக்கப்பட்டதுக்கு சமனா இருக்கும். ஸோ உருக்கப்பட்டதுதான் கூட உருவாக்கப்பட்டதையும் எஞ்சிறதையும் கூட்டும் போது எங்களுக்கு வரும். உருக்கப்பட்ட திண்மத்தின் கன அளவை காண்றதுக்கு நம்ம சூத்திரம் பயன்படுத்தணும். அது என்ன ஷேப், என்ன வடிவத்தில் இருக்கு? அரிய வடிவத்தில் இருக்கு. அரிய திண்ம கன அளவுக்கு என்ன சூத்திரம்? குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம் என்றது அரிய திண்ம கன அளவுக்கான சூத்திரம். உருவாக்கப்பட்ட திண்மம் என்ன வடிவத்தில் இருக்கு? உருளை. உருளை இந்த கன அளவுக்கு என்ன சூத்திரம்? அதே சூத்திரம் தான், குறுக்குவெட்டு பரப்பு தர நீளம். ஆனா என்ன, அது வட்டம் என்ற நாடி வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கம் தர ஏச், பையார் வர்க்கம் ஏச் உருளை இந்த கன அளவு இந்த சூத்திரம். அது இந்த 10 மடங்கு. ஏன் ஒன்றில்ல ரெண்டு இல்ல 10 திண்மங்கள் உருவாக்கினாங்க. அதோட எஞ்சிற திண்மத்தின் கன அளவு 18 பை ஆர் கணம், 18 பை ஆர் கணம். ரைட், ஓகே. இப்போ நீங்க அவசரப்படக்கூடாது. இது சூத்திரங்கள்லாம் எழுதியிருக்கோம், இனித்தான் பிரதியிடணும். இதுல இருக்கிற எல்லாற்ற அலகும் நாங்க சென்டிமீட்டர்ல வச்சு பிரதியிடுவோம். யாராவது சென்டிமீட்டர்ல இல்லை அப்படின்னா நாங்க சென்டிமீட்டருக்கு மாத்தணும். ஒரு என்ஐ புக் கேள்வியில நீங்க கவனிக்கணும், இந்த நீளம் வந்து பெரிய நீளமாக கோள், உலோக கோள் என்று சொன்னவங்க, உருளை வடிவ உலோக கோள், அந்த நீளம் வந்து மீட்டர்ல தந்தவன் 1.23 மீட்டர் அப்படின்னா அதை நாங்கள் சென்டிமீட்டருக்கு மாற்றணும். ஏன்னா எல்லாரையும் நாங்கள் பிரதியிட போற எல்லாரும் ஒரே அலகு, ஒரே அலகு சார்பான ஆக்களை இருக்கணும். இப்போ சென்டிமீட்டர் சார்பான ஆக்கள்னா முழு பெரும் சென்டிமீட்டர். குறுக்குவெட்டு பரப்பு சென்டிமீட்டர் சார்பான சென்டிமீட்டர் வர்க்கத்துல வரும் 24. அந்த நம்பர் மட்டும்தான் தேவை, அலகை கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி நீளம் 9 சென்டிமீட்டர், அந்த 9 நம்பரை மட்டும்தான் எடுக்கிறேன். பையண்டே போடுவோம், பிறகு நாங்கள் பிரதிடுவோம். கடைசியில தான் பிரதிட சொன்னது, பையண்டு போடுவோம். ஆரையின் வர்க்கம் ஆரை ஆற்று ஆறு உருளை இந்த ஆறு உருளை 6 சென்டிமீட்டர், அலகு வேண்டாம், ஆர் தர ஆர் வர்க்கம் அன்றைக்கு ரெண்டு தரம் பிரதி விடணும். அதனாடி ஆர் தர ஆர். அதே நேரம் உயரம் 3 ஆர், உயரம் வந்து 3 ஆர், அது இந்த 10 மடங்குன்ற நாடி 10 சக 18. இது சூத்திரம் கிடையாது, இது தந்த இது கோவை தான். 18 பை ஆர் கணம். எங்களுக்கு ஆர் சார்பான ஒரு கோவை கிடைச்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்கும் பார்ப்போம். கென்சா என்ன பெரிய மெசேஜ் போட்டிருக்கீங்க சொல்லுங்க. கனளவை கழிச்சும் செய்ய முடியுமா? ஓ, அதாவது என்ன செஞ்சிருக்கலாம்னா, நான் வந்து இந்த சமன்பாடு உருவாக்கினது அப்படியே அதை அப்படியே உருவாக்கினேன். உருக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு சக எஞ்சிய திண்மத்தின் கனளவுன்னு போட்டேன். இல்லை மாறின்னு சொல்லியிருக்கலாம். உருவாக்கப்பட்ட திண்மத்தின் கனளவு உருக்கப்பட்டதிலிருந்து எஞ்சிறதை கழிக்கும் போது வரும் அப்படின்னு போடலாம். சமன்பாடு உருவாக்கிக்க நீங்க எப்படியும் உருவாக்கலாம், ஆனா சரியா உருவாக்கிட்டா சரி. நான் சொல்றது கொஞ்சம் இலகுவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்க மற்ற மாதிரி யோசிக்கிறதை விட ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டும் சமன்பாடு உருவாக்குறதுக்கு சரிதான். ரைட். இப்ப நாங்கள் வெட்டக்கூடியது இருந்தா வெட்டுவோம் பிள்ளைகள். இங்க வெட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, சுருக்குவோம். இது 24 தர 9. இதை சுருக்குறதுக்கு மடக்கு அட்டவணை போகணுமா? சி சி சி, இதெல்லாம் நாங்களே சுருக்கலாம். சுருக்கும் கூட 36 6 போட்டு கதை கெரியர் இல்லையடா. நீங்க இந்த முறை போக கூட எல்லாம் கடைசி நேரம் களைச்சி போனீங்களோ. ஓ, 36 6 நானும் இருக்கிறேன். 36 6 போட்டு 3 மிச்சம், 18 3 21, 216 சென்டிமீட்டர் கனம் அரிய தந்த கன அளவு. இங்கே பிரதி இடையில பைக்கு பதிலாக பிரதி இடையில அங்கே நம்ம அச்சரம் இருக்கிற நாடி பிரதி இடையில 3 30 பை ஆர் கணம் என்று வரும். இது அங்கே வந்து 18 பை ஆர் கணம், அதுவும் பை ஆர் கணம், இதுவும் பை ஆர் கணம், ஒரே இனம்தான். இதுவும் பை ஆர் கணத்தில் 30, இதுவும் பை ஆர் கணத்தில் 18. ஆக மொத்தத்தில் கூட்டலாம். கூட்டினா என்னென்று வரப்போகுது? 48 பையார் கணம் அப்படின்னு வரும். ஒரே இனமாக இருந்ததால தான் கூட்டக்கூடியதா இருந்துச்சு. இது பையார் வர்க்கம், அது பையார் கணம் என்றால் கூட்டியிருக்கலாம். இது ரெண்டு பேருமே பையார் கணம், இதுல 30, இதுல 18, அதனால தான் 48 பையார் கணம். நமக்கு ஆர் ஆருக்கான ஒரு கோவை தான் எங்களுக்கு கேட்டது, ஆறின் பெருமானத்தை. ஸோ ஆரியை நாங்கள் இந்த வடிவத்தில் முதல் எடுத்துரைக்க போறோம் என்றால் நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்? ஆர் கணம் மட்டும் இங்கால இருக்கட்டும், முதல் இடம்பெல்லாம் மாற்றுவோம், அதான் நல்லம். 48 பை ஆர் கணம் சமன் 216. ஆர் கணம் மட்டும் இங்கே இருக்கட்டும், 216 அங்கே போய் 48 பை வகுக்கும். கணத்தை அங்கே அனுப்பினா கன மூலம் என்று போக போது ஆர் சமன் கன மூலம் 216 கீழ் 48 பை. கிட்டத்தட்ட விடைக்கு கிட்ட வந்துட்டோம். பட் இது இல்லை விடை என்று நினைக்கிறேன். இதுக்கு பிறகு நாங்கள் ஏதாவது எளிய வடிவம் எளிய சேடாக்கள் வந்து செய்ய வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே கீழே வெட்டி இருக்கலாம் போல நாங்கள் வெட்டே இல்லை. என்ன 48 என்று வந்தோடனே இதில் வச்சே வெட்டி இருக்கலாம். மேலே கீழே வெட்டி இருக்கக்கூடும். என சுருக்கின பிறகு வெட்டுறதுக்கு வழி இருக்கு. சுருக்கக்கு முன்னுக்கு வரையில சுருக்கின பிறகு சுருக்கக்கு முன்னுக்கே கொஞ்சம் வெட்டக்கூடியதாக இருந்தது. நாங்கள் தான் மிஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சுருக்கக்கு முன்னுக்கே கொஞ்சம் வெட்டக்கூடியதாக இருந்திருந்தது. நாங்கள் முதலே வெட்டியிருக்கலாம். சுருக்கின பிறகு என்ன வெட்டக்கூடியதாக மாறி இருக்கும். அந்த விடைக்கு நாங்கள் வரையிலேண்டோன்னு யோசிக்கிறேன். வெட்டலாம், என்னென்ன வெட்டலாம்? முதலே வெட்டி இருக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருந்திருக்கும். இதில் வச்சே வெட்டி இருந்தீங்களா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருந்திருக்கும். சொல்லுங்க. மொத்தம் 3 செட் பிள்ளைகள், மூன்றுலையும் நாங்கள் மேலே கீழே இருக்கிறத வெட்டி பார்த்தோம். அது இல்லையன்றோட நாங்கள் எழுதி போட்டோம். 3 பேர்லையும் பொதுவாக இருக்கிறாக்களை வெட்டலாம். யாரை வெட்டலாம்? ஒரு மூன்றால வெட்டலாம். இங்கே 3 முறை, இங்கே மூன்றால வெட்டலாம் ஒரு முறை, இங்கே மூன்றால வெட்டலாம் 6 முறை. இதுக்கு பிறகு 3 பேர்லையும் ஒரு ரெண்டால வெட்டலாம். 3 பேர்லையும் ஒரு ரெண்டால வெட்டினா இங்கே 12 முறை, இங்கே ரெண்டால வெட்டினா 5 முறை, இங்கே ரெண்டால வெட்டினா 3 முறை. இதுக்கு பிறகு இப்போதைக்கு வெட்டுறதுக்கு இல்லை, இப்போதைக்கு சுருக்குவோம். திரும்ப சுருக்கும் போது சில நேரம் திரும்பவும் வெட்டக்கூடிய மாதிரி வரும். 3 12 36 கொஞ்சம் இலகுவா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இங்கே சுருக்கி போட்டிங்கன்னா 5 பை 6 தர 6 தர 6 6 கணம். இங்கே சுருக்கி போட்டிங்கன்னா 3 பை 6 தர 6 கணம் வந்து இருக்கு. இங்கே இதுவும் பையார் கணம், இதுவும் பையார் கணம், 3 3 8 குணகம் ஒரே இனமாக இருந்ததால தான் பிள்ளைகள் கூட்டப்படக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன 8 பையார் கணம் வந்து வந்துச்சு. இப்போ இன்னும் வெட்டலாம். இப்போ 8 பையார் கணம் வந்து வந்த பிறகு இந்த சமன்பாட்டின் இருபுறமும் திரும்ப ஒரு 4ஆல வெட்டலாம். 4ஆல வெட்டினா இங்கே 9 ரெண்டு வரும், இங்கே 2 ரெண்டு வரும். ஸோ 9 சமன் 2 பையார் கணம் வந்து இலகுவா வந்துடும். இப்போ நாங்கள் 6 எழுவாய் மாற்றம் செய்கிறது இன்னும் கொஞ்சம் இலகுவா இருக்கும். இடப்பக்கம் வலப்பக்கம் மாத்திரம் 2 பையார் கணம் சமன் 9. நான் மிஸ் பண்ணி வந்துட்டேன். நான் ஒரு நாளும் இப்படி வெட்டாம மிஸ் பண்ணி வர்றையில இந்த முறை மட்டும்தான் மிஸ் பண்ணி வந்துட்டேன். சரி, இப்போ நாங்கள் இந்த ஆர் எழுவாய் மாற்றப்பட்ட முறை ஆர் கணம் இங்கே இருக்கட்டும், ஆர் சார்பானால் இங்கே இருக்கட்டும், மற்றால் பெருக்கி கொண்டிருந்தால் அங்கே போய் வகுக்கும். கணத்தை அங்கே அனுப்பினோம்டா கன மூலம் ஆர் சமன் கன மூலம் வர்க்க மூலம் மாதிரி கன மூலம் 9 கீழ் 2 பை. அந்த விட தான் சரியா அந்த இடத்துல நிற்கிறோம். சேடா எளிய சேடாக்கள் அது ஒன்றும் இல்லை, சரியா அந்த இடத்துல வந்து நிற்கிறோம். இதுல வந்து நாங்கள் பைக்கு பதிலாக பெருமானத்தை பிரதியிட்டு ஆறுந்த பெருமானத்தை மடக்கை அட்டவணையின் மூலம் காண போறோம். ஆர் சமன் கனமூலத்தின் கீழ் 9 2 தர பை, 2 தர பைக்கு பதிலாக 3.14 பயன்படுத்தட்டுமா. இதுல வந்து எங்களால் வெட்டக்கூடியதோ இல்லை சுருக்கக்கூடியதோ இருந்தால் மடக்கி அட்டவணைக்குள்ள போறதுக்கு முன்னுக்கும் உனக்கு சுருக்கக்கூடியது இருந்தால் சுருக்கு. உண்மையா வந்து 2 தர 3.14 அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. உண்மையா அதை நீ பெருக்கிட்டு போறது தான் இலகு. இல்லை நீ பெருக்காமலேயே போக போறேன்டாலும் நான் பெருக்காமல் போறதுக்கே செஞ்சு காட்டுறேன். 6.828 என்றதை கீழே போட்டுட்டீங்கன்னா உனக்கு ஒரு வரி கொஞ்சம் குறையும். சரி, இப்படியே வச்சு செய்யறேன்னா ரைட். நாங்கள் மடக்கி அட்டவணையை பயன்படுத்த போறோம்டா இருபுறமும் மடக்கி எடுப்பேன். லொக் ஆர் சமன் லொக் கனமூலம் அப்படின்றத நான் வந்து பின்னச்சுட்டியாக எழுதும் அப்படின்றத பின்னச்சுட்டியாக எழுதுறேன். பின்னச்சுட்டியாக எழுதாம இந்த கேள்வி நகரவே நகராது. மூன்றில் ஓராம் வலு கண்டு வரும். அந்த வலு வந்து முன்னுக்கு வரும். அது மடக்கை விதி. ஒரு எண்ணுக்கு மடக்கை வலுகண்டு மடக்கி எடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்துல வலுவின் வலு பெருக்கப்படும். நீயே காணப்போறதே மடக்கின்றதே வலுவை காண்றது தான். ஸோ வலுவுக்கு வலு, ஸோ அந்த வலு முன்னுக்கு வந்துடும். மூன்றில் ஒன்று தர எல்ஜி 9 கீழே 2 தர 3.14. ரைட். இதுல வந்து நாங்கள் ரெண்டு விதமா உடைக்கலாம். இதுல ரெண்டு பிரேக்கெட் வச்சு உடைக்கலாம். கட்டாயம் என்னவா இருந்தாலும் முன்னுக்கு ஒரு பெரிய பிரேக்கெட், அதாவது இந்த அளவுக்கு இந்த மடக்கை பெருமானத்தை கண்டு வந்துதான் அதை மூன்றில் ஒன்றால பெருக்கணும். அதனாடி ஒரு பிரேக்கெட் போட்டுட்டு எல்ஜி 9 சய எல்ஜி 2 சக எல்ஜி 3.14 என்று எழுதுறதுண்டா இதுல ஒரு குட்டி பிரேக்கெட் வரணும். ஏண்டா அந்த ரெண்டு பேர்த்த பெருக்கத்தின் மடக்கை பெருமானத்தை கண்டு கழிக்கணும். ஸோ அது நீங்க பிரேக்கெட் போடணும். இல்லை நாங்கள் பொதுவாக இதுல நல்ல வழி என்ன செய்யறாங்கன்னா இதையும் கீழே இருக்கிற ஆக்களை கழிக்கிறது, இவரையும் கழிக்கிறது. எல்ஜி 3.14. இதை விட நல்லது என்ன? அது ரெண்டையும் முதலே பெருக்கி 6.28 இந்த மடக்கை பெருமானத்தை நேரடியாக கண்டிருக்கலாம். அது என்ன நல்ல ரைட். இப்போ மடக்கை பெருமானத்தை காண போகும் பிள்ளைகள், மடக்கை பெருமானம்ன்றது இரண்டு பகுதிகளை கொண்டது. தசமக்கூடு சிறப்பியல்பண்டு இரண்டு பகுதிகளை கொண்டது. தசமக்கூடு மடக்கை அட்டவணையில பார்க்க போறோம். சிறப்பியல்புன்றது விஞ்ஞான முறை குறியீட்டுல இந்த நம்பரை எழுதிக்க 10 இந்த எத்தனையாம் விலை வருமோ அது சிறப்பியல்பு. நாங்கள் அதை நேரடியாக போடுவோம். ஒரு எண் இந்த தசம் இருக்கிற இடத்தை வச்சு விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது அது 10 இந்த எத்தனையாம் விலைவா வருமன்றதை பிடிக்கலாம். ஒரு முழு எண், முழு எண்ணுண்டா தசம் பின்னுக்கு இருக்கு. ஆனா அந்த எண் குறைஞ்சபட்சம் 3 இலக்க எண்ணா இருக்கணும். அப்ப 2 சைபர் சேர்த்தா தான் சரி. இருக்க வேண்டிய இடம் இந்த இடம் தான் விஞ்ஞான முறை குறியீடுக்கு தசம் இருக்க வேண்டிய இடம். ஸோ விஞ்ஞான முறை குறியீட்டில் எழுதும் போது 10 பூஜ்ஜியமாம் பெற வேண்டி வரும். அந்த பூஜ்ஜியம் இங்கே வரும். சிறப்பியல்பு பூஜ்ஜியம். இருக்க வேண்டிய இடத்துல தசம் இருந்தால் சிறப்பியல்பு பூஜ்ஜியம். 3 இலக்கமாக கருதணும். 90 சைபர்ல தான் இது இந்த தசம கூடு இருக்கும். அப்புறம் எங்க சார் மடக்கு அட்டவணை 9 காணையில 10ல தான் துவங்குதுன்னு போய் சண்டை பிடிக்கிறீங்கள. இது இந்த தசம கூடு 90 சைபர்ல தான் இருக்கும்.
கவனம், மடக்கை அட்டவணையில் நிறைய அட்டவணைகள் இருக்கிறதால குழப்பி போடும். 90 சைபரில் இவற்றை மடக்கை பெருமானம் 95 42. எங்க 0.9542. ரைட். சய இது இந்த மடக்கை பெருமானம் அப்படி என்று சொன்னா இதுவும் மூன்று இலக்கு எண்ணாக கருதணும். 2 சைபர் போட்டு 0. இது அடிக்கடி 31 10 வரும் நினைக்கிறேன். அடிக்கடி செய்கிற நம்பர் 20 சைபர்ல தான் நீங்க போய் தசம கூடுதல் தேடணும். ஏன் அதை மூன்று இலக்கமாக கருதி முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து தான் பார்க்கணும். முதல் ரெண்டு இலக்கம் அன்றைக்கு 2 சைபர் சைபர் 20 சைபர்ல தான் இவற்றை தசம கூடி இருக்கும். 30 10 30 10 31 10 சொல்லிட்டேன். 30 10. சய இது இந்த சிறப்பியல்பம் இருக்க வேண்டிய இடத்திலேயே தசம் இருக்கிறதால சிறப்பியல்பு பூஜ்ஜியம். ஆனா என்ன இலக்கங்கள் சேர்க்க வேண்டி இல்லை. இது இந்த தசம குழு 31 4 இருக்கு. முதல் ரெண்டு இலக்கத்தை சேர்த்து பார்க்கணும். 31 4 இருக்கு. 31 4 49 69 69. இப்போ நாங்கள் இதை பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத சுருக்கிட்டு அதை மூன்றில் ஒன்றால பெருக்கணும். ஏதாவது சுருக்கல் தவறு இருந்தால் சொல்லிக்கணும் உங்க பிள்ளைகள். அப்புறம் அதை நான் நம்பி நான் கிண தூரம் கொண்டு போயிடுவேன். சுருக்கல் தவறு எதுவும் இருக்கா? இல்லை இல்லை. மடக்கை கண்டதுல எதுவும் பிள்ளை இருக்கா? எங்க இன்னும் சுருக்க விதவங்களே மடக்கை கண்டதுல எதுவும் பிள்ளை இருக்கா? இல்லை. Right, okay. அப்படி நான் அதை கூட்டல் கழித்தல செய்கிறேன் பிள்ளைகள். பிராக்கெட்டுக்குள்ளே இருக்குதா முதல் 0. ஸ்கிரீன்ல வரையில உங்களுக்கு 0.9542 இருந்து ஒன்று ஒன்றா கழிக்கிறேன். 0.30 10 கழிக்கிறேன். இல்லை ரெண்டையும் கூட்டிட்டு ஒரே சா கழிச்சுக்கலாம், இல்லை ஒன்று ஒன்றா கழிக்கலாம். 2 3 5 6 0. இதுல இருந்து 0.49 69ஐயும் கழிக்க போறேன். கழிச்சா ரெண்டுலேருந்து போகாது, கடன் எடுத்தா 12, 12லேருந்து போனால் 3. இங்கே வந்து கடன் கொடுத்ததால 2 இருக்குன்னு 2லேருந்து போகாது, திரும்ப கடன் எடுத்தா 12, 12லேருந்து போனால் 6. இங்கே 4 இருக்குன்னு திரும்ப கடன் எடுத்தா 14, 14லேருந்து போனால் 5. இங்கே 5 இருக்கும், 5லேருந்து 4 போனால் 1. ரைட். ஸோ இந்த பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது அவ்வளோத்தையும் சுருக்கினா 0.1563 வரும். 1 5 6 3. மூன்றில் ஒன்றால பெருக்கணும். மூன்றில் ஒன்றால பெருக்கிறதுக்கு பதிலாக மூன்றால வகுக்கப்படும். இது சிறப்பியல்பு மறையில வந்தால் தான் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு இருக்கும். இது நார்மலாக வழக்கமான வகுத்தல் மாதிரி 0 சேர்த்து பார்த்தா இதுலேயும் இல்லை, இதையும் தாண்டி சேர்த்து பார்த்தா தான் 5 முறை வருது. 15 கழிச்சா 0, அடுத்த 6 ரங்கினா 2 முறை, 6ல் 0 3ல் 1 முறை. ஸோ என்ன விட வர போகுது? 0.0521. யாற்றை விட? எல்ஜி 6 விட. இது எல்ஜி 6, அதாவது 6 மடக்கை பெருமானம் இல்லை. ஸோ நம்ம தேடணும் இது யாருடைய மடக்கை பெருமானம். அந்த ஆன்டிலாக் அப்படின்ற சொல்ல வந்து நான் எழுதுறையில, பட் சேம் ஐடியா தான், முரண் மடக்கை தான் காண போறேன். இது யாருடைய மடக்கை என்று காண போறேன். அதுக்கு எங்களுக்கு மடக்கு இலக்கங்கள் இது எந்த தசம கூட தான் எங்களோட மடக்கை அட்டவணை தரும். மடக்கை அட்டவணைக்குள்ள போயிட்டு 0521 தர்ற இலக்கத்தை தொடும். 05 05ன்னா கொஞ்சம் தாண்டி வரும். 05 21 இல்லை, 31 தான் இருக்கு. ஸோ இதை தான் எடுக்கணும். 05 90 04 92 தான் இருக்கு. அதை தர்ற இலக்கம் 1 1 2. எனக்கு என்ன எத்தனை வேணும்? 5 21க்கு வேணும்னா இங்கால என்ன வேணும்னா நீ அதை எழுது. 05 05 21 தேவை. எங்களுக்கு இருக்கிறது 04 91 92 தான் இருக்கு. ஸோ இதை வந்து கழிச்சா எவ்வளோ வர போகுது? வித்தியாசம் பார்க்கணும். இங்கால 8 அங்கால 21 29 தேவைன்னு வந்திருக்கும். சரி, நான் கழிக்கிறேன் பாருங்க. கடன் எடுத்தால் 11, 11லேருந்து போனால் 9. இங்கே கடன் கொடுத்ததால 1 இருக்கும். கடன் எடுத்தால் திரும்ப 11 2 2 வரும். இதுக்கு பிறகு இங்கே 4 0. ஸோ இன்னும் இடை வித்தியாசத்தில் 29 தேவை. இடை வித்தியாசத்தில் 29 தேடி போகிறேன். 29 29ன்னா 23 இருக்கு, 26 இருக்கு. 29க்கு 23க்கும் சம்மந்தம் இல்லை. 23 தாண்டிட்டோம் என்ன, 23 இல்லை, 29ன்னா 26 இருக்கு, 30 இருக்கு. இப்போ எது எடுக்க போறோம்? 30 எடுக்க போறோமா இல்ல 26 எடுக்க போறோமா? 30 தான் ரொம்ப ரொம்ப கிட்ட. கட்டாயம் நீங்க 30 தான் எடுக்கணும், 8 தான் எடுக்கணும். ஸோ இந்த குறித்த தசம கூட தரக்கூடிய கிட்டத்தட்ட துல்லியமா இல்லை, ஒரு இல்லை இலக்கம் மாறும். இந்த தசம கூட தரக்கூடிய இலக்கங்கள் 11 2 8 என்ற இலக்கம், 11 2 8 என்ற இலக்கம் இந்த தசம கூட தரும். சிறப்பியல்பு பூஜ்ஜியமா இருக்கணுமெண்டா இருக்க வேண்டிய இடத்துல தசம் இருந்திருக்கணும். ஸோ இதுல இருந்து நான் சொல்ல போற ஆர் சமன் 1.128. இவ்வளவு நேரம் எல்லாருமே சென்டிமீட்டர் சம்பந்தப்பட்ட அளவு சென்டிமீட்டர். ஆனா கேள்வி முடியல. கேள்வி கிட்டிய தசமதானத்துல ஏதோ கேட்டது, கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கு காண்க. ஸோ நம்ம இந்த முதலாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டணும். முதலாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்டணும்னா அடுத்த இலக்கம் 2 இருக்கிறதால ஆர் சமன் அது அங்கால நீங்கும், அவ்வளவுதான், 1.1 சென்டிமீட்டர் அப்படின்ட்டு வரும். உங்களுக்கு புள்ளித்திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். புள்ளித்திட்டத்தை நீங்களும் மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. கன அளவு கொள்ளளவுக்கு நான் 4 இங்கால 6ஐயும் கொடுக்குறேன். நான் 4 6 மன்ற மாதிரி பிளான் பண்ணுறேன். சமன்பாடு, ஒரு சமன்பாடு உருவாக்கணும். அதை எப்படி உருவாக்கினாலும் சரி, சமன்பாடு உருவாக்குறதுக்கு இந்த இடத்துல இந்த சமன் போடுறதுக்கு ஒரு புள்ளி, அரியத்து இந்த கனளவுல பிரதிகிறதுக்கு ஒரு புள்ளி, இந்த ஏர் உருளை இந்த கனளவுல பிரதிடுறதுக்கு ஒரு புள்ளி. இந்த இடத்துலயே உங்களுக்கு 3 புள்ளி கிடைச்சிடும். அப்புறம் அதை சுருக்கி கொண்டு வந்து இந்த ஸ்டெப் இந்த கடைசி விட இருக்கு. ஸோ இந்த வரிகளுக்காக அடுத்த ஒரு புள்ளி கொடுங்க. கடைசி விட அங்கே புத்தகத்திலே கேள்வியிலேயே இருக்கு, இந்த இப்படித்தான் காட்டும் கொண்டு இருக்கு. ஸோ அதை வச்சு நீ ஒரு சொல்லலாம். ஸோ இந்த வரிகளுக்காக ஒரு புள்ளியுமாக மொத்தமாக 4 புள்ளி கொடுங்க. அதுக்கு பிறகு இங்கே மடக்கை அட்டவணையில பாவிக்கணும்னா நீங்க மடக்கை விதியை பயன்படுத்தி அதை விரிச்செழுதிங்க, அதுக்கு ஒரு புள்ளி. மடக்கை விதியை அப்ளை பண்றாங்க. இந்த லைனுக்கு ஒரு புள்ளி, மேலே இருக்கிற லைன் இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, இந்த லைனுக்கு ஒரு புள்ளி. அதுக்கு பிறகு மடக்கை பெருமானங்கள் கண்டதுக்கு 3ம் சரியா இருந்தா 2 புள்ளி கொடுங்க, 1 சரியா இருந்தா ஒரு புள்ளி கொடுங்க. ஒரு புள்ளை பிளந்தாலே ஒரு புள்ளி, ஒட்டுமொத்தமா புள்ளி என்றா மட்டும்தான் புள்ளி கொடுக்காம போவீங்க. உங்களுக்கு 3ம் சரியா இருந்தா 2 புள்ளி கிடைக்கும். ரைட். அதுக்கு பிறகு அதை சுருக்கி அது இந்த மடக்கை பெருமானத்தை நீங்கள் கடைசி விடை 0 தசம் அதுக்கான கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு பெருமானம். முரண்மடக்க காண்றது விடைக்குத்தான் புள்ளி புள்ளிகள், இந்த ஆன்டிலோக் அந்த சொற்களுக்கு எதுக்குமே புள்ளி வர்ற இல்லை. ஸோ முரண்மடக்க காண்றதுக்கு ஒரு புள்ளி, அதை கிட்டிய முதலாம் தசமதானத்துல மட்டம் தட்டி கொடுக்கறதுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனைன்னு போடுங்க. கொஞ்சம் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி விளங்கி இருந்தால் அது தொடர்பானதும் போடுவோம்.